சரியாக வீசுது அண்ணா. லொக்கேஷன் பயங்கரமாக இருக்கு அண்ணா ஏரியா. இதுதான் வேகவதி ஆறு. ஃப்ரீயாக இருக்கிற டைமு பூக்களெல்லாம் எடுத்துகிட்டு போய் இறைவனை நினச்சி பூஜிங்க, அதெல்லாம் ரொம்பவும் நல்லது. வேகவதி ஆற்றங்கரைக்கு நம்ம வந்திருக்கோம் இப்போது. மலர்கள் தெரியுதா? வெள்ளை கலர் தாமரை, வெள்ளை வெள்ளை நிற தாமரை. எல்லாம் வல்ல சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிடித்த பூ மற்றும் மகா காளிக்கும் இந்த பூ வச்சு வழிபடலாம். நிறைய பூக்கள் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? நான் போன வீடியோவிலேயே சொன்னதும் இந்த வீடியோவிலையும் சொல்கிறேன். நான் எங்கே போனாலும் எங்கே இறங்கினாலுமே சேஃப்டி முக்கியம். திரும்பவும் சொல்கிறேன், விஷ ஜந்துக்கள் இருக்க அதிகமாகவே வாய்ப்பு உள்ளது இங்கெல்லாம். அதனால் நானே கொஞ்சம் பயத்தில் தான் இருக்கேன் தண்ணியில் காலை வைக்கிறதுக்கு. ம் இப்போ எங்கள் கரை பக்கத்தில் இருக்கிற பூ எதனா பறிக்கலாம். இங்கே இருக்க பூ, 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 பூ. வெள்ளை நிற தாமரை. ஓம் நமச்சிவாய. போதும், இன்றைக்கி ஒரு மூணு பூ மட்டும் பறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஆயத்துள்ள என்னால் இறங்க முடியாது, ட்ரெஸ்ஸெல்லாம் நனையும். பாருங்கள் எவ்வளோ முள்ளுகள்லாம் இருக்குது பாருங்கள். ஓம் நமச்சிவாய நாராயண பகவானே. இந்த மூணு பூவுக்கும் கொடுப்பனை. எவ்வளோ நல்லா காத்திருந்தாங்க, எதுக்கு? இறைவனுடைய திருவடியை சேர. திருவடிகளை சேர. ஒரு ரெண்டு பறிச்சுக்கலாமா? ஆழமாக இருக்குது. வேற லெவல் பூ.
சரி, நம்ம இப்போது வெளியில் போகலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.